Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு சத்தான லட்டு தாங்க. ஹாப்பி டம்மி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனிலேருந்து தயாரித்து அனுப்பக்கூடிய லட்டு தான் இது. எங்கள் ரிலேஷன் பொண்ணு தான், ஐஸ்வர்யான்னு பேர். இன்ஸ்டாகிராமில் அந்த ஹாப்பி டம்மின்னு போய் பார்த்தீங்களா தெரியும். இவங்க தீபாவளிக்காக பார்த்தீங்களா சத்தான குழந்தைங்களுக்கும் முதியோர்களுக்கும் தேவையான அருமையான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் வந்து தயார் பண்ணி ஃபாரினுக்கெல்லாமே கூட சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஷிப்பிங் சார்ஜ் எல்லாமே வந்து அழகாக வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், பத்து லட்டு இருக்குது. ஒரு லட்டு வந்து முப்பது கிராம். ரொம்ப அருமையாக பேக் பண்ணியிருக்காங்க. நான் ஒரே ஒரு பாக்ஸ் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதுனால நாங்கள் மேட்டூர் டேமில் இருக்கோம், இவங்க சேலத்தில் இருக்காங்க. எனக்கு உடனே வந்து கொரியரில் அனுப்பிவிட்டாங்க. நான் பாருங்கள், நான் போட்ட பாக்ஸ் இதுதான், சாக்கோனட் ராகி லட்டு அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஃப்ளேவர் இருக்குது. கவுனி அரிசி லட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, கருப்பு உளுந்து லட்டு, ராகி லட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்களா வந்து அந்த சீட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து பம்கின் சீட்ஸு, சியா சீட்ஸு இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சீட்ஸில் தயார் பண்ண லட்டு, இந்த மாதிரிலாம் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை அனுப்பி வைக்கிறாங்க. அழகாக பாருங்கள், ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் போட்டு பேக் பண்ணி சூப்பராக வந்துருச்சு. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளேயும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வெளியில் கூட ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த பாக்ஸில் வந்து தண்ணி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அழகாக அந்த அந்த மூடியில் கரெக்டாக அந்த ஜாயின் பண்ணுற இடத்துல, அந்த மூடி ஜாயின் பண்ணுற இடத்துல பேக் பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது. பாருங்கள், இதுக்குள்ளே வந்து பத்து லட்டு இருந்தது. சாக்கோனட் ராகி லட்டு முந்நூறு கிராம், ஒரு லட்டு வந்து முப்பது கிராம் இருந்தது. இதில் பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து பியூர் கீ, இந்த மாதிரி தான் நட்ஸ் இந்த மாதிரி போட்டு தான் தயாரிக்கிறாங்க. நாட்டு சக்கரை இப்படி தான் போட்டு தயாரிக்கிறாங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு லட்டு, ஆரோக்கியமான லட்டு. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலுமே எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அங்கே அதில் போட்டிருக்கூடிய இன்க்ரீடியன்ஸும் காஸ்ட்லி தான். அதனால் எந்த அளவுக்கு கொடுத்தா தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். மேலே கோல்டன் பேப்பர் போட்டு சுற்றிருக்காங்க, உள்ளே வந்து பாலித்தீன் கவர் மாதிரி போட்டு சுற்றிருக்காங்க. பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த வந்து கீ வந்து பியூர் கீ, அந்த டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் வந்து நான் பின் பண்ணுறேன், டெஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். நீங்கள் அந்த அட்ரஸில் போய் ஆர்டர் போட்டிங்களா ஷிப்பிங் ஃப்ரீ ஷிப்பிங் தான். பாக்ஸ் வந்து பார்த்திங்களா ஒன்றுலேருந்து அஞ்சு பாக்ஸ் வரையிலும் வாங்குனீங்களா த்ரீ ஃபிஃப்டி, அஞ்சு பாக்ஸுக்கு மேலே பத்து பாக்ஸ் வாங்குனீங்களா த்ரீ டுவெண்ட்டி, பத்து பாக்ஸுக்கு மேலே எவ்வளோ வாங் வாங்கினாலுமே த்ரீ ஹண்ட்ரட் தான். இதை தவிர பார்த்திங்களா தீபாவளி அந்த க்ரீட்டிங் கார்டு மாதிரிலாம் போட்டு வச்சுருக்காங்க பாக்ஸில். இந்த பாக்ஸே ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. ஒரு பத்து பாக்ஸ் வாங்கிட்டோமா நம்ம மளிகை ஜாமானே கொட்டி வச்சுருக்கலாம், அந்தளவுக்கு கெட்டியான ஒரு பாக்ஸு.
ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். ஹாப்பி டம்மி இதுதான் வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போய் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் எவ்வளோ ஹெல்த்தியாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாமே அந்த வீடியோலாம் போட்டிருக்காங்க. நீங்கள் போய் செக் பண்ணிட்டு கூட வாங்குங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் அப்பாவுக்கு தேவையான சத்து மாவு கஞ்சி, எங்களோட பேரம்பேத்திகளுக்கு தேவையான சத்து மாவு கஞ்சி, இந்த மாதிரி எல்லாமே நான் அந்த இவங்கக்கிட்ட தான் அந்த கஞ்சி மாவுலாம் வாங்கிக்கிறோம். அதை வாங்கி நம்ம தோசையில் வந்து தோ பேன் கேக் மாதிரி கூட தோசையை ஊற்றி கொடுக்கலாம். பாருங்கள், பாக்ஸே ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுவாங்க. ஹாப்பி தீபாவளி.